புகைப்படங்களாக கொண்டு அற்புதமான கலைஞர்களே, நீங்கள் இல்லை என்றால் சினிமா இல்லை. முதலில் என்னன்னா, ஒரு படம் பார்த்த உடனே இந்த படத்துக்கு போகணுன்றத டிசைன் பண்ணி அந்த போட்டோ எடுத்து முதல் முதல்ல பேப்பர்லயோ இல்லை எங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்டயோ இல்லை எங்க மக்கள் கிட்டயோ கொண்டு போய் சேர்க்கிற முதல் ஆள் நீங்க தான். திரைப்பட கலைஞர்களை மக்களுக்கு கொண்டு போய் தொடர்பான படங்களை கொண்டு போய் சேர்ப்பவர்கள் நீங்கள். உங்களின் எலெக்ஷன், ரெண்டு எலெக்ஷன் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு, ரொம்ப பயங்கரமாகவும் இருந்துச்சு, வித்தியாசமா இருந்துச்சு.
கையெழுத்து போடுங்க. போட போட.
அதை மிகவும் நேர்த்தியாக மிகவும் அழகாக இந்த தேர்தலை.